ரெஸ்கியூன்னு சொல்கிறோம். அதாவது மீட்பர், மீட்டுதல், மீட்டுதல், மீட்பர் அப்படின்னா ஒன்றுக்குள்ளேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு வந்து வழிகாட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அதை மீட்பர், ரெஸ்கியூ ஆப்ரேஷன் சொல்லுவோம் இங்கிலீஷில். இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் தான் உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் கிணத்துக்குள்ளே விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் வந்து அவராக வர முடியாது, ஒருத்தர் கையோடு தூக்கணும். அது மாதிரி தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னா, உங்களுடைய விஷயத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு வெளியில் வந்து ஒரு கைடன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை செய்ய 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 நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. ஒன்றுக்குள்ளேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு வந்து வழிகாட்டுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் தான் முக்கியம். அதாவது நம்மளை மீண்டு வெளிக்கொள்ளுதல். இதில் நாங்கள் என்ன செய்கிறோம் என்ன சொன்னால், உங்களுடைய மனசு வந்து எப்பவுமே உள்ளுக்குள்ளேயே தேடிட்டு இருக்குது, மனசுக்குள்ளேயே தேடுது. அந்த தேடலை நாங்கள் வெளியில் வரக்கு உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு தொடர்ந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கோம். வெளியில் வாங்க, வெளியில் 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 பாருங்கள், வெளியில் பாருங்க. அது வெளியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உள்ளே போகாது. ஏன்னா உங்களுக்கு உடல் நோயும் கிடையாது, மன நோயும் கிடையாது, மனப்பழக்கம் தான் இருக்குது. நீங்கள் அதாவது எங்கிட்ட வந்து நாற்பது வருஷம் லேட்டாக வந்திருக்கீங்க சார், நாற்பது வருஷம் லேட்டு. அதனால் அதனால தான் எங் எங்கள் எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் வெளியவே தெரியாது. ஏன்னா விளம்பரப்படுத்துறதுக்குள்ள கிடையவே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக தேடிட்டு இருக்கும், வந்துடுவாங்க. மனப்பழக்கத்தை மாற்றி அமைக்கணும். நோட் பண்ணிக்குமா? மனப்பழக்கம் மாற்றி அமைக்க வேண்டும். மனப்பழக்கம் தான் அது, சரிங்களா? அதாவது என்னென்னு நாங்கள் சொல்கிறோம்னா கண்டிஷனிங் பிஹேவியர்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், கண்டிஷனிங் பிஹேவியர். இப்போ என்னென்னா, சில விஷயங்கள் வந்து நம்ம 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 வந்து அதை வந்து நிலைநிறுத்தி வச்சுருப்போம் மனசுலேயே. அது நம்மகிட்ட போயிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இப்போ ஒரு பூனை இருக்குது, நாலு தடவை ஒரு அஞ்சு தடவை வந்து சத்தம் போட்டிங்கன்னா அது வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை பார்க்கும், சத்தம் போடுவான்னு ஓடிடும். மனப்பழக்கத்தை மாற்றி அமைக்கணும். போட்டிங்களா? என்னம்மா?
மனப்பழக்கம்
மாற்றி அமைக்க வேண்டும். ஓகே. இரண்டாவது வந்து உள்நோக்கு பார்வை வேண்டாம். நீங்கள் பாருங்க, நிறைய உள்ளே போயிடுறீங்க, என்ன என்னன்னு கேட்கக்கூடாது. உள்நோக்கு பார்வை, உள்நோக்கு சிந்தனை, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உள்நோக்கு பார்வை, உள்நோக்கு சிந்தனை ஆட்டோமேட்டிக்னு போட்டுக்குமா. அதாவது தேவையில்லாமல் தேவையில்லாமல் ஜாக்கிரதையாக இருக்கிறது தேவையில்லை. இது வந்துருமோ வந்துருமோன்னு போட்டு வாசப்படியில் வந்து தோரணம் கட்டி உட்காந்துருக்கிறது, இதுதான் சிம்பிளாக. வர வைக்கிறதுக்கு வந்து நம்ம தோரணம் கட்டி தாரதப்பட்டையோடு இருக்கிறது. இந்த அது வந்துருமோ வந்துருமோ வந்துருமோன்னு நினச்சிட்டே இருக்கிறப்ப வந்திருக்கவே வந்திருக்காது, வந்த மாதிரியே இருக்கும். அதுதான் அப்போ அவன் அதுதான் மனப்பிராந்திங்கிறாங்க.
மனப்பிராந்தி. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இன்னத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேர்ல்டு லெவலில் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி மனசுக்கான உளவியல் ட்ரீட்மெண்ட் வேணுங்கிறத உலக லெவலில் தெரிஞ்சவங்க ஒரு சதவீதம் தானா, ஒரு சதவீதம். அப்போ தொண்ணூற்றொம்பது சதவீதம் வந்து இது தெரியாமையே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு சதவீதம் தான். அந்த ஒரு சதவீதம் தான் டாப் பீப்புள்ஸ். இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரங்களே எத்தனை பேர்னா மூணு சதவீதம் தான். பணக்காரனை விட மனசை பற்றி தெரிஞ்சவங்க ஒரு சதவீதம் தான். அவங்க தான் வந்து வளர்ச்சிக்காக மனசை வந்து இயங்க வைப்பாங்க. வளர்ச்சிக்காக மனசை இயங்க வைக்கணும். நம்ம வந்து வீழ்ச்சிக்காக மனசை வந்து பின்தொடரும், அது இருக்கக்கூடாது. அதான் நாங்கள் வந்து ஒரு ஒன்று கண்டுபிடிச்சோம். அறிவுங்கிறது எது வேணும்னு எடுத்துக்கிறது அறிவு, எது வேண்டாம்னு எடுத்துக்கிறது அறிவு. ரெண்டுமே அறிவு தான். வேண்டியதை எடுத்துக்கொள்கிறது அறிவு, வேண்டாததை தவிர்த்துக்களும் அறிவு தான். வேண்டாதை தவிர்த்துக்கிறதும் அறிவு தான். வருமோ வருமோன்னு பயப்படுறது, அது எதிர்பார்க்கறது எப்படி நோயாக இருக்கும்? அப்படி பார்த்தா மிலிட்ரியில் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, எவனா வந்துருவானோ வந்துருவானோ. அது நோயின்னு சொல்ல முடியுமா? அது வந்து என்னென்னா இல்லாமல் இருந்துச்சுன்னா அது பழக்கம், இல்லாமல் இருந்ததுன்னா பழக்கம். அப்போ இல்லாமல் இருக்கிறத நம்ம பழக்கமாக மாற்றாமல் அதுலேருந்து வெளியில் வந்துடணும். வெளியில் வர்றதுக்கு என்ன செய்யணும்? வெளியில் பார்க்கணும். வெளிப்பார்வை, வெளிப்பார்வையை அதிகப்படுத்தணும். அதாவது உள்நோக்கிறதும் வந்து ஆட்டோமேட்டிக், வெளிநோக்கிறது மேனுவல். மேனுவல்னால் நம்ம தான் செய்யணும், சரிங்களா? அதனால தான் இந்த உலகத்திலே வந்து அறிவு சார்ந்த கன்சல்டன்சிங்கிறது வந்து டாப், நோய் சார்ந்த மருத்துவங்கிறது பாட்டம், சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு நோயே கிடையாது. நீங்களாக நோயின்னு சொன்னீங்கன்னா அந்த வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்ல வேண்டியதுதான். இது குற்றமே செய்யலிம்பா, சரி போடான்னு கூட்டிகிட்டு போயிடுவானுங்க. அதுதான் விஷயம். அதனால் உங்களுக்கு நோயே கிடையாது. நோய் இருந்துச்சுன்னா இப்படிலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. இன்னும் இப்படிலாம் இருக்கவே மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. எங்களாலே தெரிஞ்சு நீங்கள் ஃபோனில் எவ்வளோ கிளியராக பேசுகிறாரு, ஆ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் என்னென்னா உள்ளே உள்ளே பார்த்துக்கிறீங்க. அதாவது என்னென்னா சார், சில குழந்தைகள்லாம் பாருங்கள், ஒரு எறும்பை பார்த்தோன்னு வச்சுங்களேன், எங்கே அந்த எறும்பையே பார்த்துட்டே இருக்கும். இதை வந்து அந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் வந்து இதை வந்து ஒரு ஜோக்காக சொல்லுவாப்புல. நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், இது எனக்கு எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னது இந்த விஷயம். என்னென்னா, அதாவது போயிடுச்சா, அந்த காலத்தில் சொல்லுவாங்களா, மனசுக்குள்ளே போயிடுச்சா போயிடுச்சாம்பாங்களாம். இவர் வந்து இன்னும் போகலை அப்படின்னா அவர் திருப்பி திருப்பி சொல்கிறார் ஒரு பாடத்தை. போச்சாடா? போகல சார், திருப்பி திருப்பி சொல்கிறார். ஏன்டா போகல, எவ்வளோடா போச்சு, வால் மட்டும் மீதி இருக்குது சார்னா. ஏன்னா இவன் கிளாஸ் கீழே பார்த்துட்டு இருக்கிறது எலி உள்ளுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு இருக்கான்.
அவர் என்ன கிஸ்ன்னு சொல்லுவார். இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்கா. போச்சா போச்சான்னா நான் பாடும்போது தான் கேட்குறேன், இவன் எலி போச்சான்னு விட்டுட்டு இருக்காம்பாங்க. அந்த மாதிரி இப்போ நிறைய பேர்த்துடைய சிந்தனை என்ன இருக்கும், இப்படி தான் இருக்கும். அதனால் வந்து அது கிடையவே கிடையாது. உங்களுக்கு வந்து பழக்கம்தான், அது நோய் கிடையாது. அந்த பழக்கத்தை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுவீங்க. அதே மாதிரி எப்போவுமே அதிக நேரம் ஓய்வெடுக்கிறது தவறு. இப்போ நீங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு வர்றீங்க பாருங்கள், நமக்கு வந்து நல்லாகணும், நம்ம எப்போவுமே இயல்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த எண்ணத்தில் வந்து இயல்பாக இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கிட்டே வரணும். இயல்பாக இருக்கிறத பழகிக்கிட்டே வரணும். மனசை வந்து எப்போவுமே கண்காணிச்சுட்டே இருக்கக்கூடாது. மனசில் என்ன ஓடுது, கஷ்டமாக இருக்குதா, சந்தோஷமாக இருக்குதா அப்படிங்கிறத பண்ணவே கூடாது. மனசுக்கு ஊட்டி விடணும். இதை பாரு, அதை பாரு, வெளியே பாரு அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டிங்கன்னா அது கேட்டுக்கும். அதனால தான் நீங்கள் மலேசியாவிலையும் சைனாவிலையும் ஒரு பழக்கம் இருக்குது. எங்கள் மாதிரி உள்ள ப்ரொஃபஷனல் டாக்டர்ஸ் வந்து, அதாவது டாக்டர்ஸ்னு அவங்கள நினச்சிக்காதீங்க, சைக்காலஜிஸ்ட் என்ன செய்கிறாங்கன்னா, எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் சைக்காலஜிஸ்ட் வந்து குறிப்பிட்ட ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஒர்க் கொடுக்குங்கிறாங்க. என்ன ஒர்க்குனா பூ கட்டுற வேலை. மலேசியாவிலையும் சைனாவிலையும் அவங்க வந்து அந்த பூ கட்டுறதுல வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பூ கட்டுறதுல அந்த நாட்டுடைய பிரின்சிபல் என்னென்னா, ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து அவங்க அந்த சைனீஸுடைய பிஹேவியர் என்னென்னா, எப்போவுமே ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பான். ஒன்றும் இல்லைங்க, மலேசியாவில் ஒரு ஸ்கூலில் ப்ரோக்ராம் நடக்குது. ஒரு பிள்ளை கூப்பிட்டு, சைனீஸ் பிள்ளை கூப்பிட்டு, பாருங்கள் நல்லா தமிழ் பேசுன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு, நீ தமிழ் நல்லா பேசுகிற, உங்கள் வீட்டில் என்ன செய்வீங்கன்னா டிவி பார்க்கணும்னு சொல்லுச்சு. என்னடா அது, எங்கே போனாலும் இந்த டிவி பார்க்குறது வியாதியாக இருக்குது அப்படின்னு டிவியில் என்ன பார்ப்பேன்னு கேட்டேன். இல்லை சார், புதுசாக செல்ஃபோன் வருது இல்லை சார். ஆமாம், அதை பார்ப்போம். அதை பார்த்து என்ன செய்வீங்க? நாங்கள் செஞ்சுருவோம். சார் புரியுதுங்களா?
Creative.
ஆ, productive mind. அவங்க அதை அதை பார்த்தோன்னே ப்ரொடக்ஷன் பண்ணிடுவாங்க. எந்த ப்ராடக்ட் டிவியில் வருதோ அந்த ப்ராடக்ட்டை இவங்க சொந்தமாக செஞ்சுருவாங்களா, மோல்டு பண்ணிடுவாங்களாம். யோசிச்சு பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் டிவி தான் பார்க்குறோம், செய்கிறதும் கிடையாது, அதில் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. உங்களுக்கு திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு நோயே கிடையாது. அதை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து புரிஞ்சுக்கணும். உங்களால் நடக்க முடியலையா, சேரில் உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு வெளியில் பாருங்கள். வெளியில் பார்த்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே வரக்கூடிய ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடுங்க. இல்லையா புதுசாக எப்படி டெவலப் ஆகணுங்கிற விஷயத்துக்கு கொண்டு வாங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளேயே போகக்கூடாது. நீங்கள் உடம்பு உடம்பு டயர்டுங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அத்தனை மனுஷனுக்குமே இருக்கும். அந்த டயர்டுங்கிறது எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அப்போ தான் அது வந்து உங்களுக்கு தெரியும்.
அப்போ என்ன செய்யணும், அந்த டயர்டுங்கிற விஷயத்தை வந்து இது இயல்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் தான் நிறைய மாற்றங்களை உருவாக்கணும். அந்த மாற்றங்களை உருவாக்குறத நாங்கள் வெளிப்பார்வையும் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்திகிட்டே வர்றோம். வெளியில் வாங்க வெளியில் வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கடி வந்து உள்ளே வழுக்கி விழுந்துடுறீங்க. அந்த வழுக்கி விழுக்கிறது தான் பல சிக்கல்களை உருவாக்கும். அதனால் வெளியில் வந்துக்கிட்டே இருங்க, ஒவ்வொரு நாளும் வெளியில் பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு உங்களுடைய மனப்பழக்கத்தின் அடிப்படையில் மனசை வாட்ச் பண்ணுறீங்க, அதுதான். அதனால் அது ஒன்றுமே கிடையாது. நாங்கள் அடிக்கடி சொல்கிறது உண்டு, மனமும் ஒரு சிறைச்சாலை தான், சிறைச்சாலையும் ஒரு மனம்தான் போம். கன்ஃபைன்மெண்ட் அப்படிங்கிற வேர்டே வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, ஒரு மனிதன் வந்து தன்னையே பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த கன்ஃபைன்மெண்ட்டுங்கிற ஒரு வேர்டை கொண்டு வந்தான். இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் செப்பரேட் கேபின்ங்கிறாங்க இல்லைங்களா? காலையில் அமெரிக்காவிலேருந்து ஒரு கன்சல்டன்சி எங்ககிட்ட கேட்குறப்ப, கிட்டத்தட்ட மூணு வருஷமாக நான் வந்து இந்த ரூமுக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு கம்ப்யூட்டர் எங்கிட்ட இருக்குது, எட்டுக்குள்ளேயே நான் வாழ்ந்துட்டுருக்கேன், என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வந்து என்னென்னா இந்த வீட்டுக்குள்ளே வாழ்கிற மாதிரி மனசுக்குள்ளே வாழ்கிறோம். அதை மனசுக்குள்ளே இருக்கிற தூக்கி வெளியில் வரணும். எப்போவுமே தீவிர சிந்தனை வந்து நம்மகிட்ட இருக்கவே கூடாது. தீவிர வெளியில் பார்க்கக்கூடிய சிறப்புத்தன்மை தான் நம்மகிட்ட வச்சுக்கணும். வெளியில் எங்கும் போகிறதில்ல. இந்த வெளி உலகத்தை பாருங்கள், நம்மளே வந்து இழுத்து போட்டுக்கிட்டே வாழ்ந்தோம்னா அது வந்து ஒரு சிக்கலை உருவாக்கிடும். உங்களுக்கு நல்லது கெட்டது, இப்போ சாப்பாடு இருக்குது, அது நல்ல சாப்பாடா கெட்ட சாப்பாடான்னு சிந்திக்க வேண்டியதில்லை, பார்த்தா போதும். வெளியில் வந்து ரொம்ப அங்கேயும் போய் பிரித்து பார்க்கக்கூடாது. வெரி குட், அவ்வளோதான். சாப்பாடு நல்லா சாப்பிட்ருக்காங்க, நல்லா செஞ்சுருக்காங்கன்னு போயிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வெளியில் வந்துடுவீங்க. வெளிப்பார்வை, வெளி மகிழ்ச்சி, அதை நீங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றிலையும் சந்தோஷம் எங்கே இருக்குதுங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழக்கம் வந்து மாறிடும். ஒரு வார்த்தையில் வந்து ஒரு விஷயம் நடக்காது, ஓராயிரம் உதவி வார்த்தைகள் தேவைப்படும். சினிமாவில் பாட்டு எழுதுறது உடனே இந்த பாட்டு வேணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த டைரக்டர் வந்து மனசில் வச்சுருக்கிற கற்பனை வர்றதுக்கு அவருக்கு சொல்ல தெரியாது, எனக்கு இந்த மாதிரி தான் வேணும். ஒரு தோராயமாக ஒரு காட்சி சொல்லுவார். அந்த காட்சிக்கு தகுந்த வார்த்தையை வந்து அந்த கவிஞர் கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கமல்ஹாசனுக்கு பாட்டு எழுத சொல்லி வாலி வந்து ரொம்ப நொந்து போயிட்டாராம். நொந்து போய் அவர் வெந்து போய் சொன்னாராம், உன்னை நினச்சி பாட்டு எழுதணும் பாருன்னா, ஐயோ எனக்கு இதை வேணும் இதை வேணுட்டாப்லையா, இந்த வேடு தான் இதைத்தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அதுதான் உன்னை நினச்சி பாட்டு இல்லை, உன்னை நினச்ச பாட்டு படித்தேன் தங்கமே தங்கமேன்னு வந்துடும்.
அவர் வந்து வாலியுடைய கேரக்டர் என்னென்னா, வெத்தலை வாக்கு போட்டாருன்னா பாட்டு வந்துருமாமா. அப்போ என்ன செய்வாங்கன்னா, அவர் கொஞ்சம் யோசிக்கிறாருன்னா, அண்ணா வெத்தலை வாக்குண்ணா அப்படின்னா கொண்டா அப்படின்னு போட்டு போட்டு கரெக்ட் கரெக்ட் பண்ணிட்டு போய் பா அந்த பா வாஷ்ரூமில் போய் துப்பிட்டு வந்தாருன்னா எழுதிக்க மாட்டான். அதான் அவருடைய சிம்பிள். இவர் பெட்டி பெட்டியாக தீர்ந்துருச்சு, வரவே இல்லையா. கமலஹாசன் எனக்கு பிடிச்ச மாதிரி வரல வரலன்னொன்னே கடைசியில் வந்து உன்னை நினச்சி பாட்டு எழுதி நொந்து போயிட்டுன்னு சொல்லியிருக்கார். இதுதான் எனக்கு வேணும்னு இருக்கார். சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் செயலாக மாற்றுறதுக்கு சிந்திக்கக்கூடாது, செஞ்சிடணும். செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் பாட்டு எழுதுகிற மாதிரி. வெளியில் வந்து பார்க்குறத விட்டுட்டு உங்களை அறியாமையே உங்கள் மனசு வந்து உங்களை உள்ளே இழுத்துட்டு போகிறப்ப வந்து அது அழுத்தமாக தெரியுது. இனம் புரியாத தன்னை அறியாத ஒரு அழுத்தம் ஏற்படுதுன்னு நாங்கள் மாற்று வழி என்ன சொல்கிறோம்னா, இனம் புரிந்த இனம் தெரிந்த ஒரு விஷயத்தை வந்து மகிழ்ச்சிகரமாக வைங்கன்னு சொல்கிறோம். இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன். உங்களுக்கு நாங்கள் கொடுக்கறது பிஹேவியரல் ப்ரிஸ்கிரிப்ஷன். ரெண்டு வகையான ப்ரிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஒன்று பிஹேவியரல் ப்ரிஸ்கிரிப்ஷன், இன்னொன்று எமோஷ்னல் ப்ரிஸ்கிரிப்ஷன். நடத்தை சார்ந்த குறிப்பு, அதே மாதிரி உணர்ச்சி சார்ந்த குறிப்பு. ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அப்போ இனம் புரியாத விஷயத்தை இனம் தெரிந்த விஷயத்தோடு இணைச்சிட்டோம்னா அது வராது. இனம் புரியாது அப்படின்னு வந்துச்சுன்னா இனம் தெரிந்த ஒரு விஷயங்கன்னு எழுதியிருக்கோம். இதை நீங்கள் பார்த்துடணும். இதை பார்த்துட்டிங்கன்னா இங்கே வெளியில் வந்துடுவீங்க. ஷிஃப்ட் கீரு, கீரை வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஓ இது வேண்டாம் இங்கே வா அப்படின்றணும். இந்த பழக்கத்தை தான் உங்களுக்கு நாங்கள் அதிகப்படுத்தணும். ஏபிசிடி எப்படி எழுதி கொடுக்குறதுக்கு என்ன செய்றீங்க? கையை பிடிச்சி கையை பிடிச்சி கையை பிடிச்சி எழுத வைக்கிறீங்க. ஒரு டயத்தில் கை இல்லாமல் எடுத்து வழி தருவீங்க. அதே மாதிரி தான் மனப்பழக்கம். அந்த மனப்பழக்கத்தை உருவாக்குறது தான் சார் எங்களுடைய எம்எஸ்கே தெரப்பியில் முக்கியமான ஒரு பார்ட். இனம் தெரியாத இனம் அறியாத விஷயத்தை இனம் புரிந்த ஒரு விஷயத்தோடு இணைக்கணும். அந்த இணைக்கிறதை நிறைய டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வரணும். ஐடி இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்கெல்லாம் சாதாரணமாக ஏற்றுக்குவானுங்கிறீங்களா? நிறைய கேள்விகளை கேட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து இதை இது நீங்கள் இந்த மாதிரி யாருமே சொல்லிங்க சார்ன்றான். ஏம்மா நம்ம ஹரிஹரனுக்கு வயசு எவ்வளோ இருக்கும்?
இருபத்தி நாலு சார்.
இருபத்தி நாலு வயசு பையன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஃபேமஸோ அத்தனை டாக்டர்கிட்டும் போயிருக்கான். எல்லாம் இருபத்தி நாலு வயசு பையனுக்கு மருந்து கொடுத்தா என்ன ஆயிரும்? இந்த மாதிரி தூங்கினா. அவன் கடைசியில் யாரோ ஒருத்தர் எங்கிட்ட கேட்டு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம், இது மாதிரி இருந்த சிஸ்டம் வந்துட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தில் வந்து இப்போ தான் சார் எனக்கு வந்து வெளி கண்ணுன்னு கண்ணே பளிச்சுன்னு தெரியுதுங்கிறான். அவன் யாருன்னா பயோ பயோடெக்னாலஜியா பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜி படித்தவன்.
பயோ மெடி
ஸ்பைருலினா தயாரிக்கிற கம்பெனி வச்சுருக்கான். சின்ன பையன்தான். இப்போ நீங்கள் சொன்னீங்களே இதே தான்.
வந்துருமோ வந்துருமோ வந்துருமோன்னு பயமாக இருக்குது சாருங்கிறான். சரிங்களா? அவன் எங்கே போனாலும் இதே மாதிரி தான் ஃபுல்லாக தூங்கிட்டே இருந்தால் அவன் எப்படி லைஃப் ஓட்டுவான்? இதை சொல் இவ இதை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண வெளியிட்டு வந்து வெளியில் வர்றான். பயோடெக்னாலஜி படித்தான், மெடிசனை பற்றி கம்ப்ளீட்டாக தெரியும் அவனுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுங்கிறது எங்களுடைய இதை பார்த்து தான் கண்டுபிடிச்சி வந்தான். சார் எங்ககிட்ட ஒருத்தர் இருக்கார் சார், பதினஞ்சு வருஷம் ஆச்சு எங்கிட்ட டிஸ்கஷன் பண்ணி பண்ணுற வர்றதுக்கு. பதினஞ்சு வருஷமாக கன்சல்டிங்கில் இருக்கார். இதுக்கு ஹையர் ஸ்டடீஸ். அவர் டிஸ்கஷனுக்கே வரமாட்டார். வீட்லெல்லாம் கூப்பிட்டு வருவாங்க. வயசு ஐம்பது வயசு, சரியா, ஹையர் ஸ்டடீஸு. அப்படியே கொண்டு வந்து உட்கார வச்சா, ஆ சொல்லுங்கள் சார், அப்படியே உட்காந்துக்குவார். பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் அவங்க அப்பா அம்மா வந்து உங்கள் சுற்றி வர, நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க குடும்பமே டாக்டர். இந்த தூக்கம் வந்து நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறேன். தூக்கம் வந்து மனசு வந்து அமைதியாக இருந்தால் தூக்கம். அமைதி வந்து நம்ம தான் உருவாக்கணும். அமைதி வந்து யாரோ ஒருத்தர் உருவாக்கினா கைகாலை கட்டி போடுற மாதிரி அர்த்தம். அதை நீங்கள் அது வர வரைக்கும் நம்ம இந்த முயற்சி, இந்த எம்எஸ்கே தெரப்பியை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும்.